நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான மூன்று மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மூன்று மாடுமே அதிக கறவை திறனில் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு மாடு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இளம் கறவை மாடு, ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா சினை மாடுங்க. அந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்று ஒரு மூன்று மணி அளவில் தாங்க கன்று இருக்குது. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடு, நல்ல முகலட்சணமான மாடுங்க. கொம்பு டைப் மாடுதாங்க. பல்லு கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இப்போ போட்டுருக்க கன்று மூன்றாவது கன்றுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய காரி சட்டை காளை கன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈன்றிருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. இன்றைக்கு ஒரு மூன்று மணி அளவில் தான் மாடு கன்று ஈன்றிருக்குதுங்க. ஒரு பண்ணை முறையில் அதிக கறவைக்கு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட மடி செட்டு பாருங்கள், நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இரண்டாவது ஈத்திலே ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு. இந்த ஈத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து எட்டு பதினெட்டு இருபது லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பத்து பத்து லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைஸில் தாங்க இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக வேணும். ஹெச்எஃப்ல நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வேணும், கன்று மாடாக வேணும், நல்ல கறவை வர்க்கத்தில் வேணும், வயலில் குறைஞ்ச நாலு ஈத்து கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா கன்று மாடும் சேர்த்து ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே காரி சட்டை மாடுங்க. ஹெச்எஃப் கிராஸில் நல்ல கலர்ஃபுல்லான மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் ஒரு கொம்பு டைப் மாடுங்க. இந்த மாடுமே பண்ணை முறைக்கு தேர்வு செய்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இல்லை ஒரே மாடு தான் நல்ல தரமான மாடாக அதிக கறவை தரத்தில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு, போட போகிற கன்று மூன்றாவது கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்தில் பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்த மாடு. இந்த ஈத்துலேயே தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல சைஸில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. வாங்கிட்டு இன்னும் குறைஞ்ச ஒரு நாலு ஈத்துக்கு நல்லா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. எப்படி பார்த்தாலும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதினேழுலேருந்து இருபது லிட்டர் வந்து பண்ணால் குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பதினேழு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி தந்துடலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்து தாங்க இருக்குது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு. மடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்துருச்சுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி வைக்கும். ஒரு பதினேழுலேருந்து இருபது லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு. பல்லு புதுவாயி, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க.
கன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்று போட்டிருக்குதுங்க. ஒரு ப ஒரு நான்கு மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று அழகிய காளை கன்று தாங்க ஈன்றிருக்குது. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. நல்லா தெளிவான மாடுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு நாலஞ்சு இதுக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். பண்ணை முறைக்கு தேர்வு செய்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டையுமே நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. ஒரு கன்று மாடாக வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இந்த மாடுமே இரண்டாவது இதில் ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்த மாடு. இந்த இதில் தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினாறு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை வந்து பார்த்தீங்கன்னா குறையாமல் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பதினாறு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலை தாங்க இருக்குது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. காரி காளை கன்று தாங்க இருக்குது. நல்ல ஒரு பெருவெட்டான மாடு, நல்லா பெருங்கூட்டில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மூன்று மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் கரூர் மாவட்டம் உப்படமங்கலம் ஜெகதாப்பி புற வழியில் மஞ்சநாயக்கன்பட்டி என்ற ஊரில் இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனும். நன்றி, வணக்கம்.